பொள்ளாச்சி சுற்று வட்டார பகுதி கொப்பரை உற்பத்தி விவசாயிகள் மற்றும் கொப்பரை வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. ஆனைமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த கொப்பரை ஏலத்தின் விலை நிலவரங்கள் மற்றும் வரத்து எவ்வளவு அப்படிங்கிற தகவல்களை இப்போ பார்க்கலாமுங்க. மொத்த கொப்பரை வரத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி பத்து கிலோங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க குறைந்தபட்சமாக இரநூத்தி நாற்பத்தி மூணு ரூபாயில இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் மறைமுக காலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. கொப்பரையோட ஒரு கிலோ சராசரி விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாங்க. அதே மாதிரி இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி ஐம்பது ரூபாயில இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் மறைமுக காலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இரண்டாம் தர கொப்பரை விலையோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி அஞ்சு ரூபாங்க. இந்த ஏலம் எப்போ நடந்ததுன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்த ஏலம்ங்க. அதே மாதிரி விவசாயிகள் வந்து கொப்பரை விற்பனை கொண்டு போது தரம் வாரியாக பிரித்து கொண்டு வாங்க, அப்போ தான் அதுக்கு உரிய விலை கிடைக்குங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.